ஈஸ்டர் கொண்டாட்டங்கள்ல நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மிகவும் ஸ்பெஷலான ஒரு கதாபாத்திரம் தான் இந்த easter bunny. ஈஸ்டர் அன்னைக்கு இந்த easter bunny விட்டு சென்று போற முட்டைகளை, சாக்லேட் ஈஸ்டர் முட்டைகளை அழகா பெயிண்ட் பண்ணி அங்கங்க மறைச்சு வச்சிருவாங்க. இப்படி மறைச்சு வைக்கப்பட்ட முட்டைகளை தேடி கண்டுபிடிச்சு அதற்கு உள்ளிருக்கும் சாக்லேட் இல்லாட்டினா டாய் கிஃப்டை பார்த்து குழந்தைங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஈஸ்டர்னு சொன்னாலே குழந்தைகளுக்கு இந்த பன்னியும் முட்டையும் தான் ஞாபகத்துக்கு வரும். அப்படிப்பட்ட கியூட்டான ஈஸ்டர் பன்னியை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த காணொலியில பார்க்கலாம். இந்த Easter bunny and eggs America, London, ஐரோப்பா போன்ற மேலை நாடுகள்ல தான் ரொம்ப ஃபேமஸா இருந்தது. இப்போ நாமளும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். easter bunny என்பது முயலை குறிக்கும். சில வருடங்களாவே முயல் வளர்ப்பு ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. இந்த முயல் அதிக குட்டிகளை போடும், ஒருபோதும் முட்டை போடாது. அப்புறம் எதற்காக முயல் முட்டை போடுவதை போல சொல்லப்படுகிறது? இது குழந்தைகளுக்காக சொல்லப்பட்ட கற்பனை கதை. இதை போய் ஆராய்ந்து பார்ப்பாங்களான்னு நீங்க கேட்கலாம். கற்பனையில் சொல்லப்பட்டதையெல்லாம் வேற ஏதாவது விழாவா கொண்டாடலாமே தவிர எதற்கு இயேசுவின் உயிர்த்தெழுதலில் கொண்டாட வேண்டும்? சரி, இந்த முயலை பற்றி பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம். முயலை லத்தீன் மொழியில ஹேர்னு சொல்லுவாங்க. பைபிளின் சில ஆங்கில மொழியாக்கங்கள்ல ஹேர் என்ற வார்த்தை தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. லேவியராகமம் பதினொன்றாம் அதிகாரத்துல கர்த்தர் புசிக்க வேண்டிய விலங்குகள், அசுத்தமான விலங்குகள் பத்தி சொல்றாரு. அதுல ரெண்டு வகையான முயல்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு குழி முசல், ரெண்டாவது முயல். இந்த ரெண்டுமே சாப்பிடக்கூடாத அசுத்தமான விலங்குகள். முசல்னு பேர் இருக்கிறதால இது ரெண்டும் ஒன்று கிடையாது. முயல் வேறு, குழி முசல் வேறு. முயல் என்பது ஹேர் அல்லது ரேபிட். குழி முசல் என்பதன் சரியான தமிழ் வார்த்தை குழம்பு நக முயல். இதை ஹைராக்ஸ், கோனி, ராக் பேஜர்னு அழைப்பாங்க. நீதிமொழிகள் முப்பது இருபத்தி ஆறுல சத்துவமற்ற ஜந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கண்மலையிலே தோண்டி வைக்கும் குழிமுசல்களும்னு சொல்லப்படுவது இந்த ஹைராக்ஸ் தான். எப்படி இருந்தாலும் கர்த்தர் சாப்பிடவே கூடாதுன்னு சொல்ற அசுத்தமான விலங்குகளாகிய ஒட்டகம், முயல், குழிமுசல், பன்றி இந்த லிஸ்ட்ல இதுவும் ஒண்ணு. தேவன் தானே இதெல்லாத்தையும் படைச்சாரு, இதுல சுத்தம் அசுத்தம்னு என்ன வித்தியாசம் இருக்கு? கிடைக்கிறத சாப்பிட்டு உயிர் வாழ வேண்டியதானேன்னு நீங்க நினைக்கலாம். தப்பில்ல. தேவன் தான் சகலத்தையும் படைத்தார். அவரே இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும் தானே. படைச்சவருக்கு தெரியாதா எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு? கர்த்தர் இதை சாப்பிடவே கூடாது, அசுத்தம், அருவருப்புன்னு சொன்னதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு முக்கியமான காரணம், முயல்கள் தினசரி உட்கொள்ளும் உணவில் தொண்ணூறு சதவீதம் உணவை மீண்டும் உட்கொள்ளுவது கண்டுபிடிக்கப்பட்டது. முயல்கள், பன்றிகள், ஹைராக்ஸ் போன்றவை தங்கள் மலத்தை உண்ணும் பழக்கமுடையது. இதற்கு கோப்ரோஃபாகியான்னு பேரு.
இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கென்று விருத்த சேதனம் செய்யப்பட்டவர்கள். ஆகையால் இப்படிப்பட்ட மிருகங்களை உண்ணலாகாது என்பது கர்த்தருடைய கட்டளை. இப்படிப்பட்ட அருவருக்கத்தக்க மிருகங்களை எதற்காக இயேசுவின் உயிர்த்தெழுதல் நாளுடன் இணைக்க வேண்டும்? இவற்றை இயேசுவின் உயிர்த்தெழுதலுடன் இணைக்க இவைகளின் உணவு பழக்கம் மட்டும் காரணமல்ல. இந்த முயல்கள் எல்லா கலாச்சாரங்களிலும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த முயல்கள் எகிப்தின் பிரதான தெய்வங்களில் ஒன்று. எகிப்திய புராணங்களில் முயல்கள் சந்திரனின் சுழற்சியுடன் நெருக்கமான தொடர்புடையவை. இது வளர்பிறையின் போது ஆணாகவும் மற்றும் தேய்பிறையின் போது பெண்ணாகவும் பார்க்கப்பட்டது. அதாவது முயல்கள் ஆண் பெண் ரெண்டும் இணைந்த இருபால் கூறுகளையும் உடைய ஆண்ட்ரோஜீனஸ் என்று நம்பப்பட்டது. ஆணும் பெண்ணும் கலந்த கலவை. பைபிள் வசனத்தை பேசுவீங்கன்னு பார்த்தா முயலை பத்தி பேசுவது ரொம்ப அவசியமானு நீங்க கேட்கலாம். இதன் அவசியத்தை வீடியோ கடைசியில சொல்றேன், உங்களுக்கு ஷாக்கிங்கா இருக்கும். எகிப்திய கோயில் சுவர்கள்ல முயல் தலை பெண் தெய்வம் வெனட்டை காணலாம். ஆண் தெய்வம் ஐசிஸின் மகனாகிய ஒசைரிஸ். ஒசைரிஸ் பற்றி பைபிள் என்ன சொல்லுகிறது தெரியுமா? கிறிஸ்துமஸ் தோற்றத்தின் நாயகன் நிம்ரோத்து தான் இந்த ஒசைரிஸ். இவன் நோவாவின் கொள்ளு பேரன், குஷின் மகன். இவன் பேர்லயே இவன் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இவன் கர்த்தரை எதிர்ப்பவன். ஜனங்களை கர்த்தருக்கு எதிராக திருப்பி ஆத்துமாக்களை வேட்டையாடுவதால் கர்த்தருக்கு முன் பலத்த வேட்டைக்காரன் நிம்ரோத்னு அழைக்கப்பட்டான். இவனது தாய் மற்றும் மனைவி பேரு செமிரமஸ். இவள் தான் இஸ்தார், ஐசிஸ், அஸ்தரோத்து, இயனான்னு சொல்வாங்க. எகிப்தில் ஒசைரிஸ் என்று அழைக்கப்படும் நிம்ரோத் பாபிலோனின் முதல் உலக பேரரசை நிறுவினவன். இவன் தான் பாபேல் கோபுரத்தை கட்டினவன். இவனை பத்தி பைபிள்ல நிறைய இடங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இவன் தனது தாயையே திருமணம் செஞ்சுக்கிட்டான். டிசம்பர் இருபத்தி ஐந்து நிம்ரோத் பிறந்த நாளை தான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம். இவன் ஒரு வேட்டைக்காரன். நிம்ரோத் கொல்லப்பட்ட பிறகு அவனுடைய உடல் உறுப்புகளை அவனுடைய ராஜ்யம் முழுவதும் அங்கங்கே வைக்கப்பட்டது. அவனுடைய தாயும் மனைவியுமான செமிரமிஸ் நிம்ரோத்து சூரியனுக்கு ஏறிட்டதாவும் அவன் இப்போது சூரிய கடவுள் பால்னு அவன் ஒரு சுடர் வடிவத்துல பூமியில எப்போதும் இருப்பான்னு சொல்லி மெழுகுவர்த்தி இல்லாட்டினா விளக்கு ஏற்றி அவனை வழிபடும்படி அறிமுகப்படுத்தினான். செமிரமிஸ் முறைகேடா கர்ப்பமாகி சூரிய கடவுளான பாலுடைய கதிர்கள் மூலமாதான் தான் கர்ப்பம் தெரித்ததாக சொல்லி அந்த குழந்தைக்கு தம்மூஸ்னு பேரிட்டா. தம்மூஸ் ஒரு காட்டுப்பன்றியால கொல்லப்பட்ட பிறகு தம்மூஸ் தனது தந்தை பாலிடம் பரமேறி சென்றதா சொல்லி இவங்க ரெண்டு பேரும் தந்தை, மகன் மற்றும் ஆவியா இருப்பதாக சொல்லி இவங்களுக்கு புனித மெழுகுவர்த்தி அல்லது விளக்கு சுடர் ஏற்றி வணங்கும் போது இந்த மூணு பேரும் சந்திரனில் இருந்து ராட்சச முட்டை வழியாக பூமிக்கு மறுபிறப்பு எடுப்பாங்கன்னு நம்ப வைக்கிறா. இப்ப தந்தை, மகன், ஆவின்னு ட்ரினிட்டிய ஃபார்ம் பண்ணியாச்சு. ஒருத்தர் மட்டும் மிஸ்ஸிங், அதுதான் தாய். மகன் தம்மோஸ் பரமேறி தந்தையிட்ட போயிட்டாரு. அவரை பெற்ற தாய் எப்படிப்பட்டவரா இருப்பாங்கன்னு பாருங்க. அவர்தான் கடவுளின் தாய், சொர்க்கத்தின் ராணியாக குயின் ஆஃப் ஹெவன், எரேமியாவில் சொல்லப்பட்ட வானராக்கினி என்று வணங்கப்படும் இஸ்தார், அதாவது செமிரமிஸ். இப்ப புரியுதா மகனை பெற்ற தாய் எவ்வளவு வணக்கத்துக்கு உரியவங்கன்னு? கடவுளின் ஒரு பகுதியாக இருக்க ஏற்கனவே தெய்வமான இஸ்தார் தன்னை ஒரு புறாவாக மாற்றிக்கொண்டா. ஒவ்வொரு ஆண்டும் தம்மூசின் மரணத்தின் நினைவு நாளை முன்னிட்டு நாற்பது நாள் துக்க அனுசரிப்பை அறிவித்தார் இந்த இஸ்தார். இதுதான் ஹாம் ஃபாஸ்டிங். இதுல இறைச்சிக்கு அனுமதி இல்லை. இயேசு பிறந்த தேதி டிசம்பர் இருபத்தி ஐந்து. ஆனா உயிர்த்தெழுந்த தேதி நமக்கு தெரியாது. நமக்கு ஈஸ்டர் சண்டே ஞாயிற்றுக்கிழமை என்பது மட்டும்தான் தெரியும். இதற்கு காரணமும் இந்த குயின் ஆஃப் ஹெவன் இஸ்தார் தான். இயேசு பிறந்த நாள் குளிர்கால வரவேற்பு பண்டிகை. இயேசுவின் இறப்பு மற்றும் உயிர்த்தெழுதல் வசந்த காலத்தை வரவேற்கும் பண்டிகை. இந்த இஸ்தார் சண்டேன்றது வருடத்தின் வசந்த காலத்தை வரவேற்கும் ஒரு பண்டிகை. இது நிலாவின் சுழற்சியை கொண்டு கணக்கிடப்படும். ஸ்பிரிங் ஈக்வினாக்ஸ் என்று சொல்லப்படும் இந்த நாளில் பகலும் இரவும் சமமாக இருக்கும். அதாவது முயல்களுக்கு ஆண் தன்மையும் பெண் தன்மையும் சமமாக இருப்பதைப் போல. முதல் ஞாயிற்றுக்கிழமை முதல் பௌர்ணமியை தொடர்ந்து வசந்த உத்தராயணத்திற்கு பிறகு கொண்டாடப்படும் இஸ்தாரின் ஞாயிறு முயல்கள் மற்றும் முட்டைகளுடன் கொண்டாடப்படுகிறது. தம்மூஸ் ஒரு பன்றியால் கொல்லப்பட்டதால இஸ்தாரின் ஞாயிற்றுக்கிழமை ஹாம் என்று சொல்லப்படும் உப்பிடப்பட்ட பன்றியின் தொடையை சாப்பிட வேண்டும். டீ அல்லது மேலே ஒரு சிலுவை அடையாளத்துடன் கூடிய கேக்குகளையும் சாப்பிடுற பழக்கம் வழக்கமா இருந்தது. இந்த easter bunny கருவுறுதல் மற்றும் மறுபிறப்பை குறிக்கக்கூடியது. சரி, யாருடைய மறுபிறப்பை என்றால் அது நிம்ரோத், அதாவது வரவிருக்கும் கேட்டின் மகனுடைய பிறப்பின் வசந்த காலத்தை வரவேற்கும் ஒரு மத சடங்கு. இந்த வசந்த காலத்தில் செய்யப்படும் சாத்தான் வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படும் ஒரு முக்கியமான விலங்கு தான் இந்த முயல். அதுதான் கியூட்டான ஈஸ்டர் பன்னியாக ஈஸ்டர் கொண்டாட்டங்களிலும் கார்ட்டூன் மற்றும் படங்களிலும் வலம் வருகிறது. இந்த இஸ்தாரின் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லக்கூடிய ஈஸ்டர் சண்டேக்கும் இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கர்த்தர் அருவருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நிறைவாக இருப்பதுதான் இந்த ஈஸ்டர் சண்டே. ஒரு பக்கம் கேட்டின் மகனை வரவேற்க கொண்டாட்டங்கள் நடந்தாலும் நாம நினைவு கூற வேண்டியது நமக்காக வரப்போகும் இயேசுவின் வருகை. அதற்கு நீங்கள் ஆயத்தமா இருக்கீங்களான்னு நினைச்சு பாருங்க.
அதற்கு வேண்டிய ஒரே ஒரு தகுதி பரிசுத்தம். இயேசுவின் வருகை எந்த நேரத்திலும் இருக்கும். அதுக்கு ஆயத்தமாவோம். நம் குடும்பங்களையும் ஆயத்தப்படுத்துவோம். அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.